Hi guys, welcome to our channel. இன்றைக்கி வந்து என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கார்த்திகை தீபத்தோடைய vlog தான். நான் வந்து என்ன பண்ணேன் அப்படிங்கிறத உங்ககிட்டயும் ஷேர் பண்ண போகிறேன். நான் வந்து காலையில் எழுந்திரிச்ச உடனே விளக்கெல்லாம் தண்ணியில் போட்டு இந்த மாதிரி நல்லா ஊற வச்சுட்டேன். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அப்போ தான் விளக்கேற்றும் போது நிறைய எண்ணெய் இழுக்காது, இந்த கீழே எல்லாம் சிந்தாது அப்படிங்கிறதுக்காக தண்ணியில் போட்டு நல்லா ஊற வச்சுட்டேன். நான் விளக்கேற்ற போகிறதுக்கு ஒரு 10 நிமிஷத்துக்கு முன்னாடி அதை எடுத்து நல்லா ஒரு காட்டன் துணியில் நல்லா தொடச்சிட்டு ஈரம் இல்லாமல் கொஞ்சம் நேரம் ஒரு இதில் போட்டுட்டு நல்லா ஃபேன் காற்றுல வச்சோம் அப்படின்னா அது நல்லா காஞ்சிரும். அதுக்கப்புறம் நம்ம வந்து போட்டுக்கலாம். இப்போ தொடச்சி வச்ச விளக்குலலாம் நம்ம நேராக எடுத்து வச்சு எல்லாத்துலேயும் எண்ணெய் ஊற்றி திரியெல்லாம் போட்டு வச்சிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு ஈஸியாக இருக்கும் பற்ற வைக்கும்போது. அப்படிங்கிறதுக்காக ஃபஸ்ட்டு எல்லா விளக்குக்கும் எண்ணெய் ஊற்றிட்டேன். இன்றைக்கி வந்து ஒற்றைப்படையில் தானே விளக்கு வைக்கணும். அதனால் நான் வந்து இன்றைக்கி 11 விளக்கு மட்டும் வைக்கலாம் அப்படின்னு சொல்லி 11 விளக்குக்கு மட்டும் எண்ணெய் ஊற்றி திரி போட்டு வைக்க போகிறேன். எனக்கு இன்றைக்கி 11 விளக்கு மட்டும் போதும். அதனால் அதில் மட்டும் நான் ஊற்றி வச்சுருக்கேன். இப்போது நம்ம ஊரில் ஊராட்சி கோட்டை மலையில் விளக்கு தீபம் பற்ற வச்ச உடனே நம்மளும் நம்ம வீட்டில் பற்ற வச்சிடலாம். நான் வந்து வெயிட் பண்ணி பார்த்துட்டே இருந்தேன். அவங்க வந்து பற்ற வச்சுட்டாங்க. நான் ஃபோனில் நல்லா தெரியுதான்னு தெரியல, அவ்வளோக்கு நல்லா அங்கே தெரியுதுல அந்த வெளிச்சம், அவங்க பற்ற வச்சுட்டாங்க. சரி ஓகே நம்மளும் பற்ற வச்சிடலான்னு சொல்லி நானும் வீட்டில் வந்து விளக்கெல்லாம் போட்டேன் சாமிக்கு. அப்புறம் வெளியில் பற்ற வைக்கிற விளக்கெல்லாம் தட்டில் வச்சுருந்தோம்ல, ஒரு விளக்கு பற்ற வச்சுட்டு போனோம் அப்படின்னா போதும், நம்ம ஃபுல்லாக எல்லா ஒரே விளக்கு வச்சு எல்லா இடத்துலையும் பற்ற வச்சிடலாம். நான் வந்து பெருசாக அன்றைக்கி வந்து நிறைய குத்து விளக்கு அதெல்லாம் வைக்கலைங்க. ஏன்னா முன்னாடி வாசல் வந்து ரொம்ப குட்டி, நடக்கிறதுக்கே கொஞ்சம் சிரமமாக இருக்கும். அதனால் நான் வந்து நிறைய விளக்கு வைக்கலை. அதுக்கப்புறம் இன்றைக்கி நான் பொங்கல் செய்யலாம் அப்படிங்கிற பிளானில் தான் இருந்தேன். கடைசியில் வந்து பிளானை திடீர்னு மாற்றிக்கிட்டு பாயாசம் செஞ்சுட்டேன். சாமிக்கும் பாயாசமெல்லாம் ஊற்றி படைச்சிட்டு சாமி கும்பிட்டாச்சு. எல்லா நாளும் சாமிக்கு வந்து 6 மணிக்கு 7 மணிக்கு வேலை முடிஞ்சிடும். இன்றைக்கி மட்டும் 10 மணிக்கு முடியும். எல்லா நாளும் அப்படி தான். ஏதோ நம்ம வெளியில் போகணும் அப்படின்னு நினச்சா இந்த மாதிரி தான் நடக்கும். இந்த வீட்டுக்கு வெளியில் வீட்டுக்குள்ளே வச்சுருக்க விளக்கெல்லாம் பார்த்து பத்திரமா வச்சுருக்கணும், பார்த்துக்கிட்டே இருக்கணும். ஏன் அப்படின்னா என் பையன் வந்து எல்லாத்தையும் இழுத்து விட்ருவான். அதனால் ஒரு 10 நிமிஷம் மட்டும் வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம எல்லாத்தையும் எடுத்து வச்சிடணும். இல்லை அப்படின்னா எல்லாத்தையும் இழுத்து கீழே கீழே ஊற்றிடுவான். நானும் சாமியெல்லாம் கும்பிட்டு பாயாசம் எல்லாம் குடிச்சிட்டு நானும் தம்பி ரெடி ஆகிட்டு பக்கத்தில் இருக்க கோவிலுக்கு போயிட்டு சாமி கும்பிட்டு வரலாம். நானும் தம்பியும் ரெடி ஆகி போயிட்டோம். போகும்போது வீட்டிலேருந்து விளக்கு எண்ணெய் எல்லாம் எடுத்துகிட்டு போயிட்டோம். போயிட்டு கோவிலையும் விளக்கெல்லாம் ஏற்றி சாமியெல்லாம் கும்பிட்டு வீட்டுக்கு வந்துட்டோம். இன்றைக்கி டே எங்களுக்கு இப்படி தான் போச்சு. வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.